முதலாவதாக விளத்தூர் மணிமுத்துக்கோண நினைவாக நந்திகாசிரி ஓட்டி வருகின்ற சாரதி நந்தி சுதர்சன்.
நான் லைவே போடலடா, இன்னும் கிராஸ் பண்ணிடுறா.
இரண்டாவதாக கல்லாம்பட்டி ஆர்விசி நிதிஷ் பள்ளி. ஆறாவதாக மருங்கூர் ஏ முகமது ஆட்டா ஹோட்டல் ஆறாவது.
போட்டு போட்டு ஆ ஏற்றுக்க ஏற்றுக்க. இப்போ முன்னாடி ரெண்டா வருமா? ஆ ஒன்று தான் வருது. போ. ஆ முன்னாடி ஒன்று வருது. போ போ, இதை காட்டிட்டு போவோம். இதையும் காட்டிட்டு போவோம். இல்லை கீழே விடுத்துருவோம். வந்துட்டுக்கிட்டே இருக்காங்கடா. ஒரு வாட்டி கட் பண்ணா சரி ஏதாவது வேலையாக இருக்காங்க, எதுவும் விட மாட்டாங்க.
யாரு?
ஏ மாற்றி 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 போட்டோம். மாறு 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 எல்லாம் போ. இல்லை இல்லை போடா மாறுடா.
நான்காவதாக மஞ்சக்கரை நான்காவதாக இடையக்காடு எம் எஸ் எம் கலீல் டாக்டர். ஆறாவதாக விளத்தூர் மணிமுத்து கோனார் நினைவாக நந்திகாசிரி. இருபத்தி ஐந்து
போடு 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 போடு. நம்ம முத மாடம் இன்னும் எடுக்கல போ. முதல்ல போகிற மாடம் எடுக்கவே இல்லை, கொடி வந்துருச்சு.
இரண்டாவதாக மருந்தூர்
ஆ
மூன்றாவதாக மஞ்சக்கரை பாஜக ஆகா சரி செல்லப்பன் கோட்டை எம் முருகானந்தர். நான்காவதாக கல்லாம்பட்டி ஆர்பிபி நிதிஷ் மங்கையர் கரசி கே புதுப்பட்டி இந்திரா மரபு. ஐந்தாவதாக விளத்தூர் மணிமுத்து கோனார் நினைவாக நந்திகாசிரி. இருபத்தி ஐந்து வண்டிகள் இரண்டாவது சுற்றிலே நிறைவு பந்தய விழா வந்து கொண்டிருக்கிறது. தற்பொழுது முதலாவதாக மருங்கூர் ஏ முகமது ஆண்டாகோட்டை ஆகாய முனியவர்களுடைய மாள். இரண்டாவதாக எஸ் ஆர் நேந்தல் காளியம்மன் வீரராகபுரம் கரிகோட்டம் பிரசன்னா தேவி. மூன்றாவதாக மஞ்சக்கரை பாஜக ஆகா சரி செல்லப்பன் கோட்டை என் முருகானந்தம் ரோலக்ஸ். நான்காவதாக கே புதுப்பட்டி இந்திரா மரபு கல்லாம்பட்டி ஆர்விபி நிதிஷ் மங்கையர் கரசி.
ஏய் ஊத்தா.
மதமாடு எஸ் ஆர் நேந்தல் இரண்டாம். தற்பொழுது முதலாவதாக மருங்கூர் ஆண்டாகோட்டை, இரண்டாவதாக எஸ் ஆர் நேந்தல் வீரராகபுரம், மூன்றாவதாக செல்லப்பன் கோட்டை மஞ்சக்கரை, நான்காவதாக புதுப்பட்டி கல்லாம்பட்டி, ஐந்தாவதாக இடையக்காடு, ஆறாவதாக கே விளத்தூர்.
இரண்டாவது சுற்று இருபத்தி ஐந்து வண்டிகள். பதமாடு ராமநாதபுரம் மாவட்டம் புதுக்கோட்டை மாவட்டம் இணைந்து மருங்கூர் ஏ முகமது ஆண்டாகோட்டை ஆகாய முனி. இரண்டாவதாக எஸ் ஆர் நேந்தல் காளியம்மன் வீரராகவபுரம் கரிமூட்டம் பிரசன்னா தேவி. மூன்றாவதாக பைக் வாங்க வாங்க முன்னாடி வந்துருங்க. மூன்றாவதாக மஞ்சக்கரை பாஜக ஆகா சரி செல்லப்பன் கோட்டை எம் முருகானந்தம் ரோலை.
இருந்தாலும் மறுபடியும் அங்கேயே புள்ளிய தூக்கிட்டு வந்து நிற்கிறான்டா. அங்கதான்மா.
தற்பொழுது முதலாவதாக எஸ் ஆர் நேந்தல் காளியம்மன் வீரராகபுரம் கரிமூட்டம் பிரசன்னா தேவி.
போட்டு போட்டு போட்டு
இரண்டாவதாக மஞ்சக்கரை பாஜக ஆகா சரி செல்லப்பன் கோட்டை எம் முருகானந்தம். மூன்றாவதாக Idaiyankadu M S M Kabir doctor. நான்காவதாக Thallampatti R V P Nitish Mangaiyar Karasi K Pudu.
ஆள் இணை
Modamadu S R Nendal Kaliamman Veeraragavapuram Karimuttam பிரசன்னா தேவி அவர்களுடைய மாடு.
போட்டு போட்டு போட்டு
இரண்டாவதாக மஞ்சக்கரை பாஜக ஆகா சரி செல்லப்பன் கோட்டை எம் முருகானந்தம் ரோலை. மூன்றாவதாக Idaiyankadu M S M Kabir doctor.
சரி.
நான்காவதாக கே புதுப்பட்டி இந்திரா மரகரி தல்லாம்பட்டி ஆர்மி.
ஆ சீக்கிரம். ம் ஆமாம். ஆ
வந்துருச்சுன்னா கருத்தை கட்டினா கருத்தை கட்டிக்கங்க. முதலாவது எஸ் ஆர் நேந்தல், இரண்டாவதாக மஞ்சக்கரை, மூன்றாவதாக இடையன்காடு.
நீங்களா வாங்க இதுக்கு தானே போகுது.
கொடி திருப்பினாங்க இல்லையா?
அபிலக்காவையில் முருகேசன்
எங்க ஆளே காணுமே. ஆ
இரண்டாவதாக விளத்தூர் மணிகண்டன் கோனார் நினைவாக முத்தியார் செல்வி. மூன்றாவதாக இடையன்காடு எம் எஸ் எம் சபி டாக்டர். நான்காவதாக எஸ் ஆர் நேந்தல்.
ஐந்தாவதாக புதுப்பட்டி.
ஏய் போடா. அவன் என்ன பண்ணான்?
முதமாடு மஞ்சக்கரை பாஜக ஆகா சரி
சாரி விடாங்கிட்டு போ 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 ஓட்டு.
செல்லப்பன் கோட்டை முருகானந்தம். இரண்டாவதாக விளத்தூர். நல்லா வெறுத்து ஓட்டிக்கிறீங்க, யாரும் மாடுகளை அரசிக்கிறாதீங்க. இரண்டாவதாக விளத்தூர் மணிமுத்து கோனார் நினைவாக நந்திகாசிரி. மூன்றாவதாக Idaiyankadu M S M Kabir doctor. நான்காவதாக எஸ் ஆர் நேந்தல் காளியம்மன் வீரராகவபுரம் கரிமூட்டம் பிரசன்னா தேவி. ஐந்தாவதாக கே புதுப்பட்டி இந்திரா மரமேல் போட்டுக்கார். கல்லாம்பட்டி ஆர்விபி நிதிஷ் பங்கேற்று. கார் போட்டு கார் போட்டு கார் போட்டோம். மாடு பக்கத்துல வரும். ஆறாவதாக தொண்டைமா நேந்தல் தரணி செல்வன் வெண்ணாமொழி பம்புலி. முதமாடு செல்லப்பன் கோட்டை எம் முருகானந்தம் மஞ்சக்கரை பாஜக ஆகா சரி. இரண்டாவதாக எஸ் ஆர் நேந்தல் காளியம்மன் வீரராகவபுரம் கரிமூட்டம் பிரசன்னா தேவி. பூகனூர் ஒன்பதாம் தேதி, பத்தாம் தேதி சிறுபாலக்காடு, முப்பதாம் தேதி காராவய. முதமாடு புதுக்கோட்டை மாவட்டம் செல்லப்பன் கோட்டை எம் முருகானந்தம் மஞ்சக்கரை பாஜக ஆகா சரி அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக எஸ் ஆர் நேந்தல். தற்பொழுது இரண்டாவதாக Idaiyankadu M S M Kabir doctor, மூன்றாவதாக எஸ் ஆர் நேந்தல் வீரராகவபுரம், நான்காவதாக விளத்தூர். அஞ்சு வண்டி தனியா, பின்னாடி ரெண்டு வண்டி தனியா. முதல் மாடு புதுக்கோட்டை மாவட்டம் மஞ்சக்கரை பாரதிய ஜனதா கட்சி ஆகா சரி செல்லப்பன் கோட்டை எம் முருகானந்தம். இரண்டாவதாக Idaiyankadu M S M Kabir doctor, மூன்றாவதாக எஸ் ஆர் நேந்தல் காளியம்மன் வீரராகவபுரம் கரிமூட்டம் பிரசன்னா தேவி. நான்காவதாக விளத்தூர் மணிமுத்து கோனார் நினைவாக நந்திகா ஸ்ரீ. ஐந்தாவதாக தொண்டைமா நேந்தல் தரணி செல்வன் வெண்ணாமொழி பம்புலி.
முதமாடு மஞ்சக்கரை பாரதிய ஜனதா கட்சி ஆகா சரி அவர்களுடைய மாடு செல்லப்பன் கோட்டை முருகானந்தம் இணைந்து. இரண்டாவதாக Idaiyankadu M S M Sabir doctor. மூன்றாவதாக எஸ் ஆர் நேந்தல் காளியம்மன் வீரராகவபுரம் கரிமூட்டம் பிரசன்னா தேவி. நான்காவதாக விளத்தூர் மணிமுத்து கோனார் நினைவாக நந்திகா ஸ்ரீ. ஐந்தாவதாக தொண்டைமானேந்தல் தரணி செல்வன் வெண்ணாமொழி பம்புலி பாய்.
ஓட்டு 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 ஓட்டு
அஞ்சு வண்டி தனியா, இருபத்தி அஞ்சு வண்டியிலே அஞ்சு வண்டி தனியா. முதமாடு செல்லப்பன் கோட்டை எம் முருகானந்தம், மஞ்சக்கரை பாஜக ஆகா சரி அவர்களுடைய மாடு.
ஓட்டு
இரண்டாவதாக Idaiyankadu M S M Sabir doctor அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக எஸ் ஆர் நேந்தல் காளியம்மன் வீரராகவபுரம் கரிமூட்டம் பிரசன்னா தேவி அவர்களுடைய மாடு. நான்காவதாக விளத்தூர் மணிமுத்து கோனார் நினைவாக நந்திகா ஸ்ரீ அவர்களுடைய மாடு.
ஓட்டு
ஐந்தாவதாக தொண்டைமா நேந்தல் தரணி செல்வன் வெண்ணாமொழி பம்புலி பாய்ஸ் அவர்களுடைய மாடு. கொத்தரி நாகராஜா, மாவிலங்காவேல் முருகேசனா, கரிமூட்டம் பாக்கியராஜா, ரஞ்சிதா, சுதர்சனா, கெட்டிச்சேரி மோகுவா. அனல் பறக்குது. முதமாடு செல்லப்பன் கோட்டை எம் முருகானந்தம், மஞ்சக்கரை பாரதிய ஜனதா கட்சி ஆகா சரி அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக எஸ் ஆர் நேந்தல் காளியம்மன் வீரராகவபுரம் கரிமூட்டம் பிரசன்னா தேவி. மூன்றாவதாக Idaiyankadu M S M Sabir doctor. நான்காவதாக விளத்தூர் மணிமுத்து கோனார் நினைவாக நந்திகா ஸ்ரீ. ஐந்தாவது
ஓட்டு போட்டு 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 போ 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 ஓட்டு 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 ஓட்டு.
கரிமூட்டம் பாக்கியராஜா முருகேசனா.
நான் அவனை மாட்டி விடு.
மீண்டும் முதலாவதாக
அவனை கூட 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 பின்னாடி வாங்க.
செல்லப்பன் கோட்டை எம் முருகானந்தம், மஞ்சக்கரை பாரதிய ஜனதா கட்சி ஆகா சரி அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக எஸ் ஆர் நேந்தல் காளியம்மன் வீர ராகவபுரம் கரிமூட்டம். மாடு அடிச்சுக்காதீங்க, கவனமா ஓட்டுங்கப்பா, கவனம் கவனம். இவ்வளவு பெரிய ரோடு கொடுத்துருக்கிறோம், போய் கம்மாக்கிறீங்களா ஓட்டுறிய. முதமாடு செல்லப்பன் கோட்டை எம் முருகானந்தம், மஞ்சக்கரை பாரதிய ஜனதா கட்சி ஆகா சரி. மஞ்சக்கரையா எஸ் ஆர் நேந்தலா? எஸ் ஆர் நேந்தலா மஞ்சக்கரையா? போட்டுக்காரு. நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக எஸ் ஆர் நேந்தல் காளியம்மன்.
வீரராகவபுரம் கரிமூட்டம் பிரசன்னா தேவி. இரண்டாவதாக செல்லப்பன் கோட்டை எம் முருகானந்தம், மஞ்சக்கரை பாரதிய ஜனதா கட்சி ஆகாசரி. மூன்றாவதாக Idaiyankadu M S M Kabir doctor. நான்காவதாக விளத்தூர் மணிமுத்துக்கோனார் நினைவாக நந்திகாஸ்ரீ.
போட்டு
ஐந்தாவதாக தொண்டைமானேந்தல் தரணி செல்வன் வெண்ணாமொழி பம்பளிபாய். மேற்குடி பாண்டியன் கணக்கு பண்ணிக்க. அனல் பறக்குது அஞ்சு வண்டிக்கு.
போட்டு
நீயா நானா நீயா நானானு பைக்கு போங்க. கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு மாடு வந்துருச்சு.
போட்டு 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 போட்டு
முதலாவதாக எஸ் ஆர் நேந்தல் காளியம்மன் வீரராகவபுரம் கரிமூட்டம் பிரசன்னா தேவி. இரண்டாவதாக மஞ்சக்கரை பாரதிய ஜனதா கட்சி ஆகா சரி செல்லப்பன் கோட்டை எம் முருகானந்தம். மூன்றாவதாக Idaiyankadu M S M Kabir doctor. நான்காவதாக விளத்தூர் மணிமுத்து கோனார் நினைவாக நந்திகா ஸ்ரீ. ஐந்தாவதாக தொண்டைமா நேந்தல் தரணி செல்வன் மென்னாமொழி பம்புலிபாய். மொதமாடு எஸ் ஆர் நேந்தல் காளியம்மன் வீரராகவபுரம் கரிமூட்டம் பிரசன்னா தேவி. இரண்டாவதாக மஞ்சக்கரை பாரதிய ஜனதா கட்சி ஆகா சரி செல்லப்பன்கோட்டை எம் முருகானந்தம். மூன்றாவதாக Idaiyankadu M S M Kabir doctor. அதுக்குள்ளேயுமா கடை திறந்தாச்சு. நான்காவதாக விளத்தூர் மணிமுத்து கோனார் நினைவாக நந்திகாஸ்ரீ. ஐந்தாவதாக தொண்டைமா நேந்தல் தரணி செல்வன் வெண்ணாமணி பம்பளிபாய். முதமாடி எஸ் ஆர் நேந்தல் காளியம்மன் வீரராகவபுரம். இரண்டாவதாக செல்லப்பன் கோட்டை எம் முருகானந்தம்.
விடு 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 மாட்டோட மாட்டை விடு மாட்டை விடு.
முதலாவதாக எஸ் ஆர் நேந்தல் வீரராகவபுரம், இரண்டாவதாக செல்லப்பன் கோட்டை மஞ்சக்கரை பாரதிய ஜனதா கட்சி.
ஏய் மாட புறா. ஏய் மாட்டை போய் பிடிங்க, அங்கே என்னடா பண்றியா? போ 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 போ. ஏய் ஏய் தம்பி தம்பி பொறுமை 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 பொறுமை. ஏய் வரோம் வரோம். போடா.